அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோ தாங்க. வீடியோ நம்பர் 7 தாங்க இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன், நியூ கலெக்ஷனுங்க. இன்றைக்கி என்ன ஆஃபர்னா DEEP LINE sambadam தாங்க இன்றைக்கி வந்து ஆஃபரில் கொண்டு வந்துருக்குறோங்க. நம்ம ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் size 10 to 14, 15 to 18 சைஸில் நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. ஃபஸ்ட்டு வந்து size 10, 750 ml capacity கொண்டதுங்க. பார்க்குறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க, க்யூட்டாக இருக்குது. டீப் லைனு டிசைனு நியூ டிசைனுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. சென்டரில் வந்து மேட் ஃபினிஷிங்கில் டீப் லைன் கொடுத்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. New collection. First one வந்து 750 ml capacity, second வந்து 1 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. size 12 வந்து 1.3 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டு வந்துங்க. எல்லாமே வித்தவுட் ஜாயினில் நம்ம கொண்டு வந்துருக்குறோம். நியூ கலெக்ஷன், நியூ டிசைனுங்க. நம்ம கபோர்ட்லெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கபோர்டில் வச்சு பார்க்கும்போது, ஸ்டோர் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சம்பளமெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது size வந்து 10 to 14. Next வந்து 15 to 18 வந்து பார்க்க போகிறோங்க. 15 to 18 first one வந்து 2.3 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. வெயிட் வந்து 630 கிராமு. நெக்ஸ்ட்டு வந்து size வந்து 16, 3 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. வெயிட் வந்து 740 கிராமுங்க. எல்லாமே காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்குறோங்க. 10 to 14 ஒரு காம்போ ஆஃபருங்க. 15 to 18 வந்து ஒரு காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்குறோங்க. இன்றைக்கி மகளிர் தினத்தினால வீடியோ நம்பர் 7ல் வந்து எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த வீக்கெண்டு ஃபுல்லாக மகளிர் தினத்துக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.